மௌலிதிலே ஷிர்க் இருக்கிறது, கிழிக்க வேண்டும் என்கிறீர்களே, குர் ஆனிலும் நீங்கள் சொல்லுகின்ற அதே ஷிர்க் இருக்கிறதே, என்ன செய்ய போகிறீர்கள்? குர்ஆனையும் கிழிக்கப் போகிறீர்களா? சிந்தித்து பாருங்கள். சில பொதுமக்கள் ஏதோ இருப்பதாக நம்பி வஹாபிசத்தை அவர்கள் பின்துயரத் தொடங்கி விட்டார்கள். அவர்கள் ஏமாந்தது தௌஹீத், ஏகத்துவம். தௌஹீத் வஹாபிகளுக்கிட்ட தௌஹீதா. குதுபு நாயகம் உதவுவாரா காப்பாத்துவாராண்டா சிறுக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காப்பாத்துவாங்கடான்னு சொன்னா சிறுக்கு. என்ன தெரியுமா சொல்றாங்க? சில கட்டத்துல நம்ம பேசினோம், நாங்க கந்தூரியில அன்னதானம் கொடுக்கிறோம் ஹராம்ங்கிறீங்க, சிறுக்குங்கிறீங்க, ரத்த தானம் கொடுக்கிறீங்களே, எங்க இருந்து எடுத்தீங்க ஹதீஸ் குர்ஆன் என்று கேட்டோம். சமீபத்துல ஒரு துண்டு பிரசுரத்துல பார்த்தேன், உதிரம் கொடுப்போம் உயிரை காப்போம், ரத்த தானம். என்ன தலைவர் அது போட்டிருக்கிறாங்க? உதிரம் கொடுப்போம் உயிரை காப்போம். ஆனே தௌஹீத் என்று சொல்லுகின்ற மடையா, உயிரை நீ காப்பாற்றுவதாய் துண்டு பிரசுரம் வெளியிடுகிறாயே, அப்படி என்றால் நீயும் சிறுக்கு செய்து விட்டாயே. உயிரை காப்பாற்றுவது யார்? அல்லாஹ். நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். மௌலிதிலே சிறுக்கு, உங்கள் இயக்கத்திலேயே சிறுக்கு. சிறுக்குக்கு கட்டில், சிறுக்குக்கு ஒரு நேசு, சிறுக்குக்கு ஒரு மீடியா, சிறுக்குக்கு ஒரு விளம்பரம், இரத்த தானம். உதிரம் கொடுப்போம் உயிரை காப்போம். உதிரம் நீ கொடுத்தா உயிரை காப்பாத்திருவியா? ஒண்ட உதிரத்தால எவன்டையாவது உயிரை காப்பாற்ற முடியும் என்றா எங்கட கௌசுல் ஆலத்தினால் எங்களை காப்பாற்ற முடியும். இதுதான் எங்கள் அகீதா. உனது ரத்தத்தினால் உயிரை காக்க முடியும் என்றால் என்னுடைய உயிரிலும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹ்வினால் எங்களையும் காக்க முடியும். இதுதான் எமது அகீதா. உதிரம் கொடுப்போம் உயிரை காப்போம். மயிரையும் காக்கலாம் ஒன்று ரத்தத்தால. அல்லாஹ் நாடினால் தான் உயிரையும் காக்க முடியும், மயிரையும் காக்க முடியும். உயிரும் மயிரும் அல்லாஹ்வின் ஆதிக்கத்திலே இருக்கின்றன என்பதை மறந்து விட்டாயா? மௌலிதிலே சிறுக்கா? அப்படி என்றால் உயிரை காப்போம், இது சிறுக்கு இல்லையா? நீங்கள் யார்? உயிருக்கு நியமிக்கப்பட்ட மலக்கா? இல்ல. அப்ப எப்படி உயிரை காக்க முடியும்?